ஆகவே சிம்மராசிக்காரர்கள் என்றாலே ஒரு கம்பீரமான ஆளுமை திறனும் எதற்கும் கலங்காத நிலையான மனநிலையும் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க கிட்ட அந்த தைரியமும் ஒரு விதமான சுறுசுறுப்பான உற்சாகமும் எப்பவுமே ரொம்ப அதிக லெவல்ல இருக்குங்க. முக்கியமா சொல்லணும்னா இவங்க மனசால ரொம்பவும் நல்லவங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்க. ஆனா பாருங்களேன், இதுதான் இவங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய மைனஸாவே ஆகிறது. ஏன்னா நல்லவங்க என்னைக்குங்க இந்த உலகத்துல நிம்மதியா இருந்திருக்காங்க? சுயநலம் ரொம்பவே அதிகமா நிறைந்திருக்கிற இந்த உலகத்துல மத்தவங்களுக்கு உதவி செய்யணும், மத்தவங்க நல்லா இருக்கணுங்கிற அந்த ஒரு உன்னதமான மனப்பான்மையுடன் வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநலம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற அத்தனை பேருமே எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த மனநிலையோட வாழக்கூடியவங்க நீங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களைக் கொண்ட என் அன்பு சிம்ம ராசிக்கார உள்ளங்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? என்னமா நீங்க இப்படி ஒரு கேள்விய கேட்டுட்டீங்க? எங்கள பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேக்குறீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த போராட்டங்களையும் கஷ்டங்களையும் தாங்கிக்கிட்டு நாங்க இந்த உலகத்துல இன்னும் உயிரோட வாழ்றதே ஒரு பெரிய விஷயம். இதுல நாங்க எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு தெளிவா புரியுதுங்க. ஆனா கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே அப்படியே மெல்ல மெல்ல காணாம போக போகுது. ஆமாங்க, இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய அந்த குரு பகவானின் பெயர்ச்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையே ரொம்ப பிரகாசமா ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி மாபாரப் போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், உங்கள் மனக்கோட்டையில் கட்டிய கனவுகள் எல்லாமே இனி நிறைவேறப் போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க சந்திச்ச அந்த அனைத்து தடை தாமதங்களும் அப்படியே தவிடு பொடியாக போகுது. உங்க கையில இனி செல்வாக்கு உயரப் போகுது, அந்தஸ்து கூற போகுது. மொத்தத்துல உங்க வாழ்க்கையே ஒரு அழகான ஒரு ரம்யமான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இந்த வீடியோ பதிவு முழுக்க முழுக்க சிம்ம ராசிக்காரர்களுக்கான ஒரு ஸ்பெஷல் பதிவுங்க. இந்த வீடியோவுல நாம எதை பத்தி விரிவா பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் 6ஆம் தேதி நடக்கவிருக்கக்கூடிய அந்த சனிப்பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்களை பத்தி தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. சனி பகவானின் இந்த பெயர்ச்சியானது மார்ச் மாதம் 6ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு மாறுகிறாருங்க. இந்த மீனம் ராசி என்பது சுபகிரகமான குருவின் வீடு அப்படிங்கறதால உங்களுக்கு பெரிய அளவுல தோஷம் அப்படி இப்படின்னு எதுவும் பயப்பட தேவையில்லைங்க.
இந்த பெயர்ச்சியின் மூலமா சில ராசிக்காரர்களுக்கு குபேர சம்பத்துக்கள், அதாவது எதிர்பாராத செல்வங்கள் கிடைக்கும். ஆனா சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இப்பதான் தொடங்குதுங்க. பொதுவா பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு சனி பகவான் ஒரு ஜென்ம எதிரிங்க. 7ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ 8ஆம் இடத்துக்கு மாறுறாரு. இது அஷ்டம சனியாக இருப்பதால வாழ்க்கையில சில கஷ்டங்கள் வரலாம், மன உளைச்சல்கள் ஏற்படலாம். ஏதோ ஒரு சிசிடிவி கேமரா மூலமா நம்மள யாரோ எப்பவும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்குள்ள இருக்கும். இருந்தாலும் பயப்படாதீங்க. அஷ்டம சனியிலையும் சில நல்ல நன்மைகளும் ஒளிஞ்சிருக்குதுங்க. முக்கியமா சிம்மராசிக்காரர்களுக்கு கழுத்த நெரிச்சுக்கிட்டு இருந்த கடன்கள் எல்லாம் மெல்ல மெல்ல அடைய ஆரம்பிக்கும். அது எவ்வளவு பெரிய கடனா இருந்தாலும் சரி, சனி பகவான் அதை அடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வழிய காட்டி உதவி செய்வாருங்க. நிச்சயமா இது ஒரு விபரீத ராஜயோகமா உங்களுக்கு அமைய போகுது. நீண்ட நாட்களா உங்கள வாட்டிக்கிட்டு இருந்த அந்த வியாதிகள், நோய்கள் எல்லாமே அற்புதமா குணமாகும். ஒருவேளை நீங்க தெரியாம ஏதாவது ஒரு ராங் மெடிசன் எடுத்திருந்தாலும் கூட சரியான நேரத்துல உங்களுக்கு சரியான வைத்தியம் கிடைச்சே தீருங்க. உங்களுக்கே தெரியாம உங்கள சுத்தி இருந்த அந்த எதிரிகளின் தொந்தரவு இனி நீங்கும். யாருடைய உதவியும் இல்லாம நீங்க உங்க சொந்த கால்ல நிக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க. ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஏழரை சனி மற்றும் அஷ்டம சனி காலங்கள்ல தான் இந்த உலகத்துல பல பேர் பெரிய லெவல்ல முன்னேறி வந்திருக்காங்க. இந்த நேரத்துல நீங்க ரொம்ப நேர்மையா இருக்கணும். ஒரு சின்ன பொய் கூட சொல்ல முடியாது. நீங்க வாழ்க்கையில உயரப் போறீங்க. அதே சமயம் குடும்பத்துல சின்ன சின்ன சண்டைகள் வரலாம். அங்க மட்டும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா நிதானமா இருந்துக்கோங்க. முக்கியமா வெளிநாட்டு வேலைக்கு அப்படின்னு சொல்லி யாராவது பணம் கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு பணம் கட்டி ஏமாற வேண்டாம். அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப், அதாவது அரசு வேலை வாங்கித் தருவதா சொல்பவர்களை நம்பி ஏமாந்துடாதீங்க. இந்த திமிங்கலத்துல இருந்து பணம் எடுக்கிறேன்னு சொல்ற மாதிரி நிறைய பேரு உங்கள சுத்தி சுத்தி வருவாங்க. அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. தப்பான தகவல்களை, அதாவது ராங் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறவங்கள நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா சனி பகவான் உங்கள கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. நிச்சயமா சனி பகவான் உங்க வாழ்க்கைக்கு நல்லது தாங்க செய்வாரு. அவர் கெட்டது செய்யறதுக்கு துளி கூட வழி கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் நீயெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு கொஞ்சம் விவரமா பார்க்கலாங்க. மகம் நட்சத்திரம். நமது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய முதலாவது நட்சத்திரம் மகம். மகம் நட்சத்திரக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாசம் நீங்க தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பண விஷயத்துல, அதாவது இந்த தரகு கொடுக்கல் வாங்கல்ல ரொம்பவே கவனம் தேவைங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான செலவுகள் கொஞ்சம் கூடும். அதனால ரொம்ப கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது இப்போ அவசியங்க. உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு எடை போடும் சாமர்த்தியம் உங்களுக்கு இப்போ உண்டாகும். பெண்கள் முக்கியமா பெரியோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றீங்கன்னா நீங்க எடுக்கிற எந்த காரியத்திலும் வெற்றி நிச்சயம் பெறலாம். உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுறது இப்போ ரொம்பவே முக்கியம். திருமணம் ஆகாதவர்களுக்கு நீண்ட காலமா இருந்த அந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி உங்க மனசுக்கு ஏத்த சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் கூடி வரப்போகுது. குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு ஏங்குறவங்களுக்கு அந்த மழலைச் செல்வம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி சொர்க்கம்தான். பூரம் நட்சத்திரம். அடுத்ததாக சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூரம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாக்கலாங்க. இந்த மாதம் உங்களுக்கு அடிக்கடி முன்கோபம் வந்தாலும் அதனால பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் இருக்காதுங்க. பணவரத்து தாராளமா அதிகரிக்கும். மனோதைரியம் ரொம்பவே கூடும். எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையையும் ரொம்ப சுலபமா சமாளித்து நீங்க முன்னேறுவீங்க. ஆனா ஒண்ணுங்க, மற்றவர்களின் சூழ்ச்சிக்கு, அதாவது அந்த சதித்திட்டங்களுக்கு ஆளாகாம ரொம்பவே கவனமா இருக்கிறது இப்போ அவசியங்க. கோர்ட் கேஸ் அப்படின்னு இருக்கிற வழக்கு விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். மாணவர்கள் எதிலும் சுறுசுறுப்புடன் இருக்கிறது இப்போ ரொம்பவே அவசியம். பாடங்களை படிப்பதில கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. இதுநாள் வரைக்கும் படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு அவங்க படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றாற் போல ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அமையப்போகுது. குடும்பத்துல இதுநாள் வரைக்கும் இருந்த அந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கப் போகுது. உங்களுடைய உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமாய் இருக்க போகுதுங்க. உத்திரம் முதல் பாதம். அடுத்ததாக சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க. இந்த மாதம் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்க எதிர்பார்த்த அந்த பெரிய முன்னேற்றம் உண்டாக போகுது. நீங்க எடுக்கக்கூடிய புது புது முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை தரும். ரொம்ப நாளா வராம இருந்த பழைய பாக்கிகள் எல்லாம் இப்போ வசூலாகும். உத்தியோகத்தில், அதாவது வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, வருமான உயர்வெல்லாம் தேடி வரும். சக ஊழியர்களிடம் மட்டும் கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் பேசுறது ரொம்ப நல்லது.
உங்களுடைய குடும்பத்தில சுப காரியங்கள், அதாவது கல்யாணம், காது குத்துன்னு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அந்த தடை, தாமதங்கள் எல்லாமே அப்படியே ஒரு காணல் நீர் போல மறைஞ்சு போக போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. அன்பு நேயர்களே, நீங்க தினமும் சூரிய நமஸ்காரம் செய்து அந்த எம்பெருமான் சிவனை மனதார வணங்குனீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அப்படியே குறைஞ்சு போயிரும். எடுக்கிற காரியத்துல வெற்றி உண்டாகும். இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வந்து உறவாட போறாங்க. உங்க குடும்பத்தில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அந்த அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்தவிதமான தங்கு தடையின்றி சூப்பரா நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுதுங்க. உண்மைய சொல்லுங்க, இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த விதமான நோய் நொடியும் இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடி கோடீஸ்வரன் ஆகக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படின்னு சொல்றதுக்கு துளி கூட இடமே கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனச வாட்டிக்கிட்டு இருந்த அந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி அப்படியே காணாம போக போகுதுங்க. நீங்க ரொம்ப சந்தோஷமான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் எப்பவுமே நிலைச்சிருக்க போகுதுங்க. எதிலும் தன்னுடைய முழுமையான ஈடுபாட்டினை கொடுக்கும் சிம்மராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் ரொம்பவே அனுகூலமாக இருக்கிறார். அதனால எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே உண்டாகப் போகிறது. தன லாபம், அதாவது பண வரவு தாராளமா ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல நீங்க ரொம்பவே ஆர்வம் காட்டுவீங்க. நோய் நீங்கி ஒரு நல்ல உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா ஒரே ஒரு சின்ன எச்சரிக்கை, கோபத்தால உங்கள் வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த ஒரு விஷயத்த மட்டும், அதாவது உங்க கோபத்தை மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க. பணவரத்து கூடும், காரிய அனுகூலம் உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த அந்த மந்த நிலை இப்போ மாறும். விற்பனை ரொம்பவே அதிகரிக்கும். வராம இருந்த பழைய பாக்கிகள் எல்லாம் இப்போ ரொம்ப வேகமா வசூலாகும். வேலையில் இருக்கிறவங்க உங்களுடைய புத்தி சாதுரியத்தால அத்தனை வேலைகளையும் ரொம்ப திறமையா செய்து முடிச்சு உங்க மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. குடும்பத்துல ஒரு நல்ல நிம்மதி ஏற்படும். விசேஷங்கள், விருந்து நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க.
பெண்களுக்கு உதவி கேட்டு உங்களை நாடி வர்றவங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்க மனம் உவந்து செய்வீங்க. அரசியல்வாதிகளே, உங்களுக்கு கட்சி தலைமையே முழுமையான ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான சாதகமான மாற்றங்களை நீங்க இப்போ சந்திக்க போறீங்க. கலைத்துறையினரின் படைப்புகளுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கூட போகுது. மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. மாணவர்களுக்கு கல்வியில இருந்த அந்த பின்னடைவுகள் எல்லாம் நீங்கி ஒரு சிறப்பான முன்னேற்றம் வரப்போகுது. சிம்ம ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஒரு லாபகரமான மாதமா இருக்க போகுது. பணவரத்து தாராளமா அதிகரிக்கப் போகுது. உங்களுடைய செயல்திறன் ரொம்பவே மேலோங்க போகுதுங்க. ரொம்ப நாளா இழுபறியாக இருந்த ஒரு சில முக்கியமான விஷயங்கள் இப்போ ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுதுங்க. புதுசா வீடு கட்டுறது அல்லது வாகனங்கள் வாங்கும் யோகம் எல்லாம் இப்போ உங்களுக்கு கைகூடி வரும். விவசாயம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழில இருக்கிறவங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். வியாபாரத்தை இன்னும் பெருசா ஆக்குறதுக்கு நீங்க புதிய புதிய திட்டங்களை இப்போ தீட்ட போறீங்க. உத்தியோகத்தில நிலுவையில இருக்கக்கூடிய அந்த பணங்கள் எல்லாம் இப்போ உங்க கைக்கு வந்து சேரும். பயணங்களால உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கப் போகுதுங்க. குடும்பத்தில தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு சில உதவிகள் தேடி வரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த பிணக்குகள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கப் போகுதுங்க. உயர்ந்த ஆடை மற்றும் ஆபரணங்கள் உங்களுக்கு சேரப்போகுதுங்க. நல்லது எது கெட்டது எது அப்படின்னு நல்லா தெரிஞ்சு செயல்படுற நீங்க உங்கள் வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்கிறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆதரவற்ற வயதான முதியவர்களுக்கு உங்களால் முடிந்த ஏதோ ஒரு சிறு உதவிய செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த உதவிய செய்யறதன் மூலமா நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள் நிச்சயமா குறையுங்க. உதவி செய்யணும் அப்படிங்கறதுக்காக நீங்க ஆயிரக்கணக்குல லட்சக்கணக்குல பணம் செலவு பண்ணணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாதுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒருவேளை அந்த முதியவர்களுக்கு மனம் உவந்து உணவு வாங்கி கொடுத்தா கூட போதுங்க. இந்த ஒரு சின்ன உதவிய செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். நல்லது மட்டும்தாங்க நடக்கும். எல்லா வளமும் பெற்று நிம்மதியா வாழுங்க. நன்றி.